வணக்கம். நேற்றைய தினம் வெளியான பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை அளிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்படிப்பட்ட முடிவு வரும்னு பாஜக தலைவர்கள் ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு, அப்புறம் அரசியல் விமர்சகர்களோட ஆருடங்கள், அவங்களோட கணிப்புகள், பிரசாந்த் கிஷோர் போன்ற அரசியல் வியூக வகுப்பாளர்களோட பார்வை, இவங்க எல்லாரும் சொன்னது என்னன்னா, பாஜக வந்து தனிப்பெரும் கட்சியாக 272ங்கிற எண்ணிக்கையை வந்து சாதாரணமாக தொட்டுருவாங்க, அவங்க 300 கூட தாண்டுவாங்க, ஏன் 400 தாண்டினா கூட வியப்பு கிடம் இல்லை அப்படின்னாங்க. 543 மக்களவை இடங்கள்ல 543, அதை 400 இடங்களில் பாஜக பெற்றா வியப்பு கிடம் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் நேற்றைய தினம் அந்த முடிவு வேற மாதிரி இருந்துச்சு. இந்த முடிவை அமித்ஷாவும் மோடியும் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. 2019 தான் அப்படியே எதிரொலிக்கும். காலையில் ஒரு 11-12 மணிக்கெல்லாம் வந்து யார் ஆட்சி அமைக்க போறான்னு தெரிஞ்சிரும்னாங்க. ஆனால் அப்படி இல்லை. இன்னும் சொல்ல போனால் 2004 பாராளுமன்ற தேர்தல், 2009 பாராளுமன்ற தேர்தல், 2014 பாராளுமன்ற தேர்தல், 2019 பாராளுமன்ற தேர்தல்னு 4 பாராளுமன்ற தேர்தல்லையும் காலையில் ஒரு 11-12 மணிக்கெல்லாம் முடிவு தெரிஞ்சிடும் யார் ஆட்சி அமைக்க போறான்னு. ஆனால் இந்த முறை தேர்தலில் அந்த முடிவு வெளியாகுது இல்லை, அந்த நாள் நேற்றைய நாள் முழுமைக்கும் யார் ஆட்சி அமைக்க போறாங்கிற சுவாரஸ்யம் குறையவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த நொடி பேசிக்கொண்ட இந்த தருணத்துல கூட ஒரு மாற்றம் நிகழ்ந்தா அப்படியே எல்லாம் தலைகீழாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பாஜகவுக்கு மிகப்பெரிய சறுக்கல், மிகப்பெரிய பின்னடைவு. 543 இடங்கள்ல 272 இடங்கள் பெறதாங்க ஒரு விஷயம். அதெல்லாம் சாதாரணமாக பெற்றுவார் modi அப்படின்னாங்க. ஆனா பாஜக கூட்டணியாக, கூட்டணி கட்சிகளோட தயவுல அவங்களால பிடிக்க முடிச்ச தனிப்பெரும் கட்சியாக பிடிக்க முடியல. கூட்டணி கட்சியோட தயவுல ஒட்டுமொத்தமாக 292 வெற்றி பெற்றாங்க, 292. ஆனா அவங்க தனி ஒரு கட்சியாக, பாஜக தனி ஒரு கட்சியாக பெற்றது 240 தான். அப்ப கூட்டணி கட்சியோட அந்த இடங்களையும் போட்டாதான் அறுதி பெரும்பான்மை வருது. 2019 காட்டிலும் 63 தொகுதிகள் குறைவு இழந்திருக்காங்க, தோத்து போயிருக்காங்க. 13 மத்திய அமைச்சர்கள் ஸ்மிருதி இராணி உட்பட அவங்கெல்லாம் தோத்து போயிருக்காங்க. இதை விட கூத்து என்னன்னா, பாஜக பெரிதும் நம்பிய ராமர் கோயில் அந்த அரசியலே பாஜகவுக்கு கை கொடுக்கல. ராமர் கோயில் தான் பாஜக அரசியல் ஆயுதம். 1980 பாஜக தொடங்கப்படுது. 82, 84 வாக்குல 2 இடங்களை பெறாங்க. அதுக்கு பிறகு ராம ஜென்ம பூமியை மீட்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. 100 இடங்கள் வரைக்கும் பெறாங்க. பாபர் மசூதியை 92 இடிக்கிறாங்க. ஆட்சியிலே பாஜக அமர்ந்துருது. அப்படி பாஜகவை ஆட்சியில் அமர்த்திய ஒண்ணு ராமர் கோயில் விவகாரம். ராமராஜ்யன் முழக்கம் வைப்பாங்க, ராமர் கோயில் கட்டணும்பாங்க, அதுதான். அப்படி ராமர் கோயிலை கட்டி திறந்த இந்த 2024ஆம் ஆண்டு ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பார்லமென்ற தொகுதியில பாஜக வெற்றி பெறல, வெற்றி பெற்றது சமாஜ்வாடி கட்சி. உத்தரப்பிரதேசத்துல அதிகப்படியாக இடங்களை கைப்பற்றியது சமாஜ்வாடி காங்கிரஸ். அவங்க 43 இடங்களை வெற்றி பெறாங்க. பாரதிய ஜனதா 36 இடங்களை வெற்றி பெறுது. அங்கேயும் அவங்க 28 இடங்களை இழந்திருக்காங்க. அப்ப ஒட்டுமொத்தமா மிகப்பெரிய அடி பாஜக விழுந்திருக்கு. அதாவது மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் எப்போதுமே தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைச்சிருக்காரு. அதாவது பாஜக கட்சியாவே தனிப்பெரும்பான்மை பெற்று கூட்டணி கட்சியோட அந்த இடங்கள் இல்லாம அவர் 13 ஆண்டு குஜராத்தின் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்புறம் வந்து பிரதமராக 10 ஆண்டுகள் இருந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் எல்லாமே அப்படிதான் இருந்திருக்காரு. அதனால அவர்கிட்ட ஒரு மிதப்பு இருக்கும், ஒரு எதேச்சதிகார போக்கு, நான் எடுக்கிறதா முடிவு, நான் சொல்றதான் சட்டம், நான் தான் எல்லாத்தையும் தீர்மானிப்பேன் அப்படிங்கிற நிலைமையில இருந்தார். ஆனா இனிமே அப்படி இருக்க முடியாது, இனிமே ஒருவர் இருக்க முடியாது. வாஜ்பாய் கூட கிடைக்கல இந்த வாய்ப்பு. வாஜ்பாய் கூட தனிப்பெரும்பான்மையை வந்து கூட்டணி கட்சிகள் தயவு இல்லாம பெற முடியல. முதல்ல 13 நாள், அப்புறம் 13 மாசம், அப்புறம் ஐயா கருணாநிதியோட தயவுல 5 ஆண்டு வரைக்கும் தாக்கு பிடிச்சாரு, 3 முறை ஆண்டார். ஆனா ஐயா modi 2014 282 இடங்களை பெறுறாரு. 2014 282 இடங்களை பெற்று அறுதி பெரும்பான்மை அடைஞ்சு ஆட்சி அதிகாரத்துல வந்து பாஜக அமருது. அப்படி பாஜக ஆட்சி அதிகாரத்துல அமர்றப்ப 5 ஆண்டு காலம் ஒரு கொடுமையான ஆட்சி, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல், மத பிரிவினை, மத பூசல், எங்க பார்த்தாலும் மதம் சார்ந்த பேச்சுகள், வெறுப்பு பரப்புரைகள், அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல், அப்புறம் வந்து பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டின்னு அந்த 5 ஆண்டுகள் ஆட்சி ஒரு கொடுமையான ஆட்சியாக இருந்துச்சு. ஆனால் 2019 தேர்தலுக்கு நெருக்கத்தில் புல்வாமாவில் தாக்குதல் நடந்தால அதை அரசியலாக்கி பாஜக வெற்றி பெற்றுச்சு. வெற்றி பெறப்ப 2014 282 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்கன்னா, 282 வெற்றி பெற்றாங்கன்னா, 2019 303 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இந்த முறை என்ன சொன்னாங்க, அந்த 303 நாங்கள் பீட் பண்ணுவோம், தாண்டுவோம் நாங்க. அங்கதான் முடிஞ்சு போச்சு கதை. இப்ப நிதிஷ்குமாரோட தயவு இல்லாம, சந்திரபாபு நாயுடுவோட தயவு இல்லாம பாஜகவால ஆட்சி அமைக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு வந்து தேர்தலுக்கு முன்பு modi சந்திக்க நேரம் கேட்கிறாரு. modi சந்திக்க ஒரு நேரம் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்கிறாரு. கொடுக்க முடியாதுன்னு சந்திரபாபு நாயுடுக்கு மறுக்கப்படுது. இன்னைக்கு அந்த சந்திரபாபு நாயுடுக்காக அரசியல் ராஜதந்திரின்னு சொல்லப்பட்ட amith sha தொங்கு தொங்கு தொங்குறாரு. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், அவர் எப்ப தாவுவார்னு சொல்ல முடியாது. அந்த நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியோட முக்கியமான தலைவராக இருந்தார். அங்கேருந்து ஒரு கருத்து வேறுபாடோ இல்ல பதவி ஆசையோ அங்கேருந்து வெளியேறி மோடியோட சேர்ந்துட்டார். மோடியை மேடையில் வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் பேசுறாரு, நான் மாற மாட்டேன், உறுதியா நிற்பேன், இந்த முடிவுல கிடையாது. மோடியை மேடையில் உட்காந்துருக்க மோடியை சிரிக்கிறார்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி. இப்ப அந்த நிதிஷ்குமார் மறுபடியும் தாவினால் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியில வலை வீசுறாங்க சந்திரபாபு நாயுடுக்கு. என்னன்னா, நீங்க மாநில கட்சி அங்கீகாரம் கேட்டீங்க, நாங்க மாநில கட்சி அங்கீகாரம் தாரோம், வாங்க இங்க இந்த பக்கம் அப்படின்னு. அந்த பக்கம் நிதிஷ்குமாருக்கு நாங்க துணை பிரதமர் பிரதமர்லாம் கூட தர்றோம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்ப அவங்க மாறுனா, அவங்க மனசு மாறுனா பாஜகவின் கதி அதோ கதி. RSS நூற்றாண்டு அடுத்த 2025ஆம் ஆண்டு வரப்போகுது. அந்த சமயத்துல இந்தியாவை இந்து ராஷ்டிராவா மாத்திரலாம், இந்தியாவோட மத சார்பின்மையை வந்து ஒழிச்சிடலாம், இந்தியாவோட அரசியல் சாசனத்தை வந்து ஒட்டுமொத்தமா நீக்கிடலாம், நாம இந்தியாவை வந்து வேற மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இப்ப அறுதி பெரும்பான்மை கிடைக்காதால சட்டங்கள் இயற்றுவதில் சிக்கல் இருக்கு. 3ல 2 பங்கு வெற்றி பெற்றாதான் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த முடியும். அதுலயும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த 5 ஆண்டு காலம் பாஜக ஆட்சி தொடர்ந்தாலும் சந்திரபாபு நாயுடு ஒரு மாநில கட்சி வச்சிருக்காரு, நிதிஷ்குமார் ஒரு மாநில கட்சி வச்சிருக்காரு. நிதிஷ்குமார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தி அவர் முடிச்சு வெளியிட்டாரு. இப்ப அதுல ஒரு உரசல் வந்தாலோ, ஒரு மோதல் வந்தாலோ, இல்ல சந்திரபாபு நாயுடுக்கும் பாஜகவுக்கும் உரசல் வந்தாலோ மோதல் வந்தாலோ அவங்க வெளியேறினா ஆட்சிக்கு விழுந்துடும். இத்தனைக்கும் ரொம்ப எல்லாம் இடம் வச்சில்ல. சந்திரபாபு நாயுடு வச்சிருக்கிறது வெறும் 16, நிதிஷ்குமார் வச்சிருக்கிறது வெறும் 12 தான். அவங்க வெளியேறினாலே ஆட்சி முடிஞ்சுக்கிறதா நிலைமை. அப்ப இந்த 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி கவிழாம ஓடினாலும் modi பழையபடி ஆட முடியாது, அடக்கித்தான் வாசித்து ஆகணும். அப்ப இந்த 5 ஆண்டு காலத்துல கொள்ளையடிக்கலாம், குடும்பம் பண்ணலாமே ஒழிய சட்ட திருத்தங்கள், அரசியல் சட்ட திருத்தம், புதிய புதிய CAA போல புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வரத்துல பெரிய சிக்கல் இருக்கு. அப்ப modi ஆட்சிக்கு வந்தாலும் கடிவாளம் போடப்பட்ட மாதிரி இருக்கு. இதனாலதான் 3வது முறையா modi வந்துட்டாரு. நேரு போல இவரும் 3 முறை தொடர்ச்சியா வெற்றி பெற்றாரு, அவரோட சாதனையை சமன் செஞ்சுட்டாருன்னு பாஜக தரப்புல கொண்டாடினாலும் modi முகத்துல துளி கூட மகிழ்ச்சி இல்லை. அதனால அவர் வாடி போய் வதங்கி போய் தான் இருக்கிறார். இது என்ன கூத்து அப்படின்னா, இந்த சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஒட்டு மொத்தமா சேர்த்து 2 எண்ணிக்கையும் கூட்டினா ஒட்டு மொத்தமா வர்றது 28 இடங்கள். 28 இடங்கள் தான். இந்த 28 இடத்துக்கு தான் சந்திரபாபு நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார்கிட்டையும் பாஜக நீ தொங்கி கொண்டிருக்கு. இங்க தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரலாம்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டு சம்பவத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். annamalai அவர்கள் வந்து அவர் தான் அதிமுகவும் பாஜகவும் உடையறதுக்கு காரணம்னு சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமியிலேருந்து இந்த பக்கம் ஜெயக்குமார் வரைக்கும் அவங்க சொல்றது வந்து annamalai தான் காரணம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சிருந்திருந்தா என்ன ஆயிருக்கலாம் அப்படின்னா, திமுக மீதான அதிருப்தி வாக்குகளை அவங்க பெற பட்சத்துல ஒரு 15 இடம் 20 இடம் அவங்க பெற்றிருந்தாங்கன்னா அது இன்னைக்கு மோடிக்கு பெரிய உதவியா இருந்திருக்கும். இன்னைக்கு ரெண்டு கட்சிகிட்ட போய் தொங்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. ஆனா நம்ம annamalai ஐயா அவர் பாஜகவையும் இந்த பக்கம் அதிமுகவையும் பிரிச்சு விட்டதால தமிழ்நாட்டில் அதிமுகவும் சுழியமாயிடுச்சு, இந்த பக்கம் பாஜகவும் சுழியமாயிடுச்சு. தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம், 25 இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்லி modi சொல்லியிருக்காங்க. அதான் அவ்வளோ இடத்துல வெற்றி பெறுவீங்களே, அப்புறம் என்ன எல்லாரும் நில்லுங்க அப்படின்னு ஐயா modi சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் கோயம்புத்தூர் நிற்க மாட்டேன், நான் ரொம்ப பிஸி, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னவரை வம்படியாக கோயம்புத்தூர் நிற்க வச்சிருக்காங்க. நான் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிடுறேன், நான் போட்டி போடலன்னாரு. யாரு? எல்முருகன். அவர் ஆர் ராசாவை எதிர்த்து நீலகிரியில போட்டி போட்டார். புதுச்சேரி அப்புறம் வந்து தெலுங்கானா 2 மாநில ஆளுநராக இருந்தாங்க தமிழிசை. அவங்கள பிடிச்சி பதவியை ராஜினாமா பண்ண வச்சு அவங்கள போட்டி போட வச்சாங்க தென் சென்னையில். KP Ramalingam எனக்கு போட்டி போட விருப்பமே இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அவரை நாமக்கல் எடுத்துனாங்க. இப்படி விருப்பமே இல்லாதவங்களை கூட வம்படியே நிறுத்தி இந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. ஏன்னா சொல்லப்பட்டது டெல்லி பாஜக தலைமையிட்ட இத்தனை இடங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு annamalai அடிச்சு விட்டாப்புல. அதே போல டெல்லி தலைமையிலிருந்து கொடுத்த பூத்த ஏஜென்ட்டுக்காக கொடுத்த காசை ஒழுங்கா கொண்டு போய் சேர்க்கலன்னு கட்சிக்குள்ளேயே ஒரு புகார் வாசிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம காசை வாங்கிட்டு வேட்பாளராக போட்டுட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இன்னொரு செய்தியும் இருக்கு, நான் ஏற்கனவே கூட பதிவு பண்ணியிருக்கேன். அண்ணன் கரூர் நாகராஜ் அண்ணன் இருக்கார்ல, நாகராஜ் அண்ணன், கரூர் நாகராஜ் அண்ணன், கரூர் நாகராஜ் அண்ணன்ட்ட போய் 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்தா யாரை வேணாலும் மோடியை பார்க்க அழைச்சு போறாரு. அப்படி ஒருத்தர் அழைச்சு போய் அவர் போய் மோடிக்கிட்ட எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அந்த ரெட்டை குழந்தை பிறந்திருக்கிறத கூட பார்க்க போகாம உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு மோடிக்கிட்ட சொன்ன உடனே நம்ம 56 இன்ச்சும் அப்படியே உருகி அவர் ட்விட்டரில் ஒரு பதிவு, ரெட்டை குழந்தை பிறந்ததை பார்க்க போகாம என்ன பார்க்க வந்திருக்காரு, இப்படிப்பட்ட ஆட்களால் தான் பாஜக வளருது அப்படின்னு. கடைசியா விசாரிச்சு பார்த்தா அவர் குழந்தையே பிறக்கலையாம். மோடிக்கே விபூதி அடிச்சிருக்கு தமிழ்நாடு பாஜக. இந்த லட்சணத்துல தமிழ்நாடு பாஜக இருக்கு. அப்ப annamalai அவர்கள் வந்து கடுமையா பேசினாங்க, ரொம்ப கடுமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க அப்படி இப்படின்னு அகம்பாவத்துல ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருந்தார். ஆனா இப்ப ஒட்டுமொத்த ஆட்டமும் அடங்கி போயிருக்குது. ஒட்டுமொத்த ஆட்டமும் அடங்கி போயிருக்குது. ரொம்ப எல்லாம் பேசுறது கிடையாது, ரொம்ப அடக்கி வாசிக்கிறார். ஏன் அடக்கி வாசிக்கிறார்னா தோல்வி, அங்கேயும் அறுதி பெரும்பான்மை பெற முடியாம அங்கேயும் முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டிலையும் 40 இடங்கள் வெற்றி பெறல. குறிப்பா annamalai கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடம் கூட, ரெண்டாவது இடத்துக்கே ரொம்ப போராட வேண்டி இருந்துச்சு. மண்ணக விட்டார். annamalai முன்னணிங்கிற செய்தியை நேற்று முழுமைக்கும் எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாதுங்கிற நிலைமை தான். அப்ப அதனால Annamalai க்கு வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசுறப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நேர்மையா எதிர்கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு என் பாராட்டை தெரிவிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப இதை சொல்லுவாங்கல்ல, மெச்சூரிட்டி வந்துச்சு சித்தப்பா அப்படின்னு ஒரு மீம் ஒன்று, ராமரோட மீமு, விஜய் டிவி ராமரோட மீமு, அந்த மாதிரி ரொம்ப மெச்சூரிட்டியா ரொம்ப பண்பா பேசியிருக்காரு. ஏன்னா இனிமே அவர் அடக்கி வாசி தான் ஆகணும். அவர் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கிரட்டி விட்ட பிறகு அவர் கூட்டணி போடுறாரு, பல கட்சி சேர்த்துக்கிட்டு, பாமக, தமாக, அமமுக, இந்திய ஜனதா கட்சி, புதிய நீதி கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் அணின்னு பெரிய கட்சிகளை கூட்டணி சேர்த்துக்கிட்டு, ஆனாலும் ஒன்றும் சாதிக்க முடியல. இப்ப மண்ணை கதிர்ச்சி பாஜக அங்கேயும் தடுமாறி கொண்டிருக்கு. அதனால அமித்ஷாவோட கோபம், modi மீதான மோடியோட கோபம்லாம் annamalai மீது பாய்ந்தால் annamalai மாநில தலைவர் பொறுப்பை இழக்க நேரிடும். ஆனா என் கணிப்புப்படி 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் annamalai இருப்பாருன்னு நான் நம்புறேன். அதுக்கு பிறகு annamalai இருக்க வாய்ப்பு இல்லை, அது யார் நினைச்சாலும் வாய்ப்பு இல்லை. அதனால பாஜக வந்து வெற்றி பெற்றுச்சு. தமிழ்நாட்டில் ஒன்றும் வெற்றி பெறலாம் கூட, தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு இடம் கூட பெறல அப்படிங்கிறாங்க. அப்படி தமிழ்நாட்டில் பெறலாம் கூட இந்தியாவில் வெற்றி பெற்றுச்சுலங்க. என்னங்க முடிவு, என்னங்க தேர்தல் முடிவு, என்னங்க பாஜக ஆட்சி அமைக்குதுலங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே இந்த தேர்தல் முடிவுகள், அக்கா தமிழிசை சொல்லுவாங்க, இது வந்து வெற்றிகரமான தோல்வின்னு. இந்த தேர்தல் முடிவு தோல்விகரமான ஒரு வெற்றி.